கிருஷ்ணர் இந்த பூமியை விட்டுச் சென்ற அந்த நொடியே கலியுகத்தின் அதிபதியான கலி குருக்ஷேத்திர மண்ணில் தனது முதல் அடியை எடுத்து வைத்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் எல்லாவற்றையும் விட பெரிய ரகசியம் என்னவென்றால், கிருஷ்ணரின் மறைவுக்குப் பிறகு அவருடைய உடலுக்கு நேர்ந்த அந்த சம்பவம்தான். அதை தெரிந்து கொண்டால் இன்றும் கூட அறிவியலும் பகுத்தறிவும் நடுங்கி போகும். மதுராவின் அந்த பயங்கரமான இரவு ஒரு பிரளயத்திற்கு இணையானது. கம்சனின் அரண்மனைச் சுவர்கள் அவனது சொந்த பயத்தினாலேயே நடுங்கிக் கொண்டிருந்தன. காலத்தையே தன் கைக்குள் சிறைபிடித்து விட்டதாக கூச்சலிட்டுக் கொண்டிருந்த கம்சனின் தூக்கம் இன்று பதினோரு வயது சிறுவனின் காலடி சத்தத்தால் கலைந்து போயிருந்தது. அந்த சிறுவனை கொல்வதற்காக தன் வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டு அரக்கர் படைகளையே ஏவிவிட்ட கம்சனின் கதவை இன்று அதே சிறுவன் தட்டிக் கொண்டிருந்தான். இதில் மிகப்பெரிய அதிர்ச்சி என்னவென்றால், கிருஷ்ணரை வீழ்த்த தான் விரித்த வலை என்று கம்சன் எதை நினைத்தானோ, அதாவது அந்த வில் வித்தை திருவிழா அழைப்பு, உண்மையில் அது கிருஷ்ணரால் கம்சனுக்கு விடுக்கப்பட்ட மரண அழைப்பாக இருந்தது. கிருஷ்ணரும் பலராமரும் மதுராவின் எல்லைக்குள் கால் வைத்தபோது அவர்கள் வெறும் இரு சகோதரர்களாக மட்டும் வரவில்லை. பல நூற்றாண்டுகளாக மண்டியிட்டு கிடந்த அதர்மத்தை வேரோடு பிடுங்கி எறிய வந்த நீதியின் இரு தூண்களாக வந்தார்கள். வரும் வழியில் ஆணவம் பிடித்த சலவை தொழிலாளியை வீழ்த்தியதும் கூனிக்கு சாப விமோசனம் அளித்ததும் கிருஷ்ணர் இங்கே வெறும் அரசனை கவிழ்க்க வரவில்லை, மாறாக ஒட்டுமொத்த அமைப்பையே மாற்ற வந்திருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தியது. ஆயிரக்கணக்கான வீரர்களால் அசைக்கக்கூட முடியாத அந்த பிரம்மாண்டமான சிவதனுசை கிருஷ்ணர் தொட்ட மாத்திரத்தில் அது ஒரு காய்ந்த துரும்பை போல ஒடிந்து போனது. அந்த வில் உடைந்த சத்தம் அந்த மைதானத்தோடு மட்டும் நின்றுவிடவில்லை, அது கம்சனின் சிம்மாசனத்தையே வேரோடு உலுக்கியது. அந்த ஒலி கம்சனின் காதுகளில் அவனது மரண ஓலமாகவே எதிரொலித்தது. மைதானத்தின் வாசலில் கம்சன் தனது கடைசி சூழ்ச்சியாக குவலயாபீடம் என்ற மதம் பிடித்த யானையை ஏவிவிட்டான். அந்த சிறுவர்களை நசுக்கிக் கொள்வதே அதன் நோக்கம். ஆனால் அங்கே நடந்த அதிர்ச்சியூட்டும் காட்சி வேறொன்று. கிருஷ்ணர் அந்த பிரம்மாண்ட விலங்கின் தும்பிக்கையை பிடித்து ஒரு பொம்மையைப் போலச் சுழற்றி அதன் தந்தத்தையே பிடுங்கி அதை கொன்று முடித்தார். ரத்தம் தோய்ந்த அந்த யானை தந்தங்களுடன் கிருஷ்ணரும் பலராமரும் மைதானத்திற்குள் நுழைந்ததைக் கண்டதும் கம்சனின் மிக வலிமையான மற்போர் வீரர்களான சாணூரன் மற்றும் முஷ்டிகனின் உடல் நடுங்கத் தொடங்கியது. அது ஒரு சாதாரண மற்போர் அல்ல, அது காலத்தின் தாண்டவம். கிருஷ்ணரின் ஒவ்வொரு குத்து விழும் போதும் கம்சனின் சாம்ராஜ்யம் சரிந்து கொண்டிருந்தது. மைதானத்தில் கம்சனின் வீரர்கள் அனைவரும் வீழ்ந்த பிறகு கம்சன் பைத்தியம் பிடித்தவன் போல் வாளைச் சுழற்றிக் கொண்டு கத்தினான். தன்னால் இன்னும் ஜெயிக்க முடியும் என்று அவன் நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் கிருஷ்ணர் இயற்பியல் விதிகளுக்கே அப்பாற்பட்ட ஒரு பாய்ச்சலை நிகழ்த்தினார். அவர் நேராக கம்சனின் உயரமான சிம்மாசனத்திற்கே சென்று விட்டார். அப்பாவி மக்களின் இரத்தத்தால் கரைவடிந்த கிருஷ்ணரின் கிரீடத்தை ஒரே தட்டில் கீழே தள்ளினார்.
கம்சனின் தலைமுடியை பிடித்து கிருஷ்ணர் அவனை சிம்மாசனத்திலிருந்து கீழே இழுத்துப் போட்டபோது மதுரா மக்களே திகைத்துப் போனார்கள்.
எந்த சர்வாதிகாரியின் முன்னால் தலை தூக்கக்கூட மக்கள் அஞ்சினார்களோ அவனை ஒரு சிறுவன் மண்ணை கவ்வ வைப்பான் என்று அவர்கள் கற்பனை கூட செய்திருக்கவில்லை. கிருஷ்ணர் கம்சனின் மார்பின் மீது ஏறி அமர்ந்து அவனது ஆணவத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். இது வெறும் கொலை அல்ல, இது ஒரு தெய்வீக நீதி. சாகும்போது கம்சனின் கண்களில் பயம் இல்லை, மாறாக ஒரு விசித்திரமான அதிர்ச்சி இருந்தது. ஏனெனில் தான் யாரை தன் எதிரியாக நினைத்தானோ அவரே அண்ட சராசரங்களின் அதிபதி என்பதை அவன் இறுதியாக புரிந்து கொண்டான். கம்சன் மறைந்த பிறகு அந்த மைதானத்தில் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு நிசப்தம் நிலவியது. பல ஆண்டுகால கொடுங்கோலாட்சி முடிவுக்கு வந்ததை மக்களால் நம்பவே முடியவில்லை. கிருஷ்ணர் உடனே அதிகாரத்தின் மீது ஆசைப்படவில்லை. இதுதான் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் ஆச்சரியமான விஷயம். ரத்தம் படிந்த கைகளுடன் அவர் நேராக நிலவறைக்கு சென்றார். அங்கே அவரது பெற்றோர் வாசுதேவரும் தேவகியும் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருந்தார்கள். கிருஷ்ணரின் காலடி அங்கே பட்டவுடன் கனமான இரும்புச் சங்கிலிகள் மெழுகு போல உருகிப் போயின. தன் ஏழு புதல்வர்களை பறிகொடுத்த தேவகி தன் எட்டாவது மகனை பார்த்தும் அடையாளம் காண முடியாமல் திகைத்தாள். ஏனெனில் அவர் வெறும் சிறுவனாக நிற்கவில்லை, முழு பிரபஞ்சத்தின் ஒளியையும் தாங்கி நின்றார். கிருஷ்ணர் மதுராவின் சிம்மாசனத்தை ஏற்க மறுத்து உக்ரசேனரை மீண்டும் அரசராக அமர்த்தினார். இறைவனுக்கு பதவியின் மீது ஆசை கிடையாது, அவர் தர்மத்தை நிலைநாட்ட மட்டுமே வருகிறார் என்பதே அந்த செய்தி. கம்சன் அழிந்துவிட்டான். ஆனால் வருங்காலத்தில் உலகத்தின் வரைபடத்தையே மாற்றப்போகும் குருக்ஷேத்திரத்தின் நெருப்பு கிருஷ்ணரின் கண்களில் அப்போதே கனன்று கொண்டிருந்தது. கம்ச வதத்திற்கு பிறகு மதுராவின் தெருக்களில் நிலவிய அமைதி சமாதானத்திற்கான அமைதி அல்ல, அது பாரத தேசத்தின் புவியமைப்பையே மாற்றப்போகும் ஒரு பெரும் புயலுக்கான அறிகுறி. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், ஒரே ஒரு குத்தில் கம்சனின் விதியை எழுதிய அதே கிருஷ்ணர் இப்போது போரை விட புத்திசாலித்தனம் தேவைப்படும் ஒரு எதிரியை சந்திக்க வேண்டியிருந்தது. அந்த எதிரிதான் மகத நாட்டு மன்னனும் கம்சனின் மாமனாருமான ஜராசந்தன். ஜராசந்தன் வெறும் அரசன் மட்டுமல்ல, அவன் இரண்டு துண்டுகளாக பிறந்து ஒன்றாக சேர்க்கப்பட்ட ஒரு அரக்கன். தன் மருமகனை ஒரு இடையன் கொன்றுவிட்டான் என்று தெரிந்ததும் ஜராசந்தன் போட்ட சத்தத்தில் மகத தேசத்தின் மண்ணே பிளந்தது. யாதவர்களின் இரத்தத்தால் மதுராவின் ஒவ்வொரு செங்கல்லையும் நனைப்பேன் என்று அவன் சபதம் எடுத்தான். இங்கிருந்துதான் கிருஷ்ணரின் வாழ்வின் அந்த அத்தியாயம் தொடங்குகிறது. உலகம் அவருக்கு ரன்சோட், அதாவது போர்க்களத்தை விட்டு ஓடியவன் என்ற அவப்பெயரை வழங்கியது. ஆனால் அதற்கு பின்னால் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் ஒளிந்திருந்தது. ஜராசந்தன் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பதினேழு முறை தனது பிரம்மாண்ட படைகளுடன் மதுராவின் மீது போர் தொடுத்தான். ஒவ்வொரு முறையும் கிருஷ்ணரும் பலராமரும் அவனை தோற்கடித்து அவன் படைகளை அழிப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் கிருஷ்ணர் ஜராசந்தனை உயிருடன் விட்டுவிடுவார்.
பலராமர் கோபத்துடன், கண்ணா, இந்த பாவியை ஏன் மீண்டும் மீண்டும் உயிர் பிச்சையிட்டு அனுப்புகிறாய் என்று கேட்பார். அப்போது போர் முறையையே மாற்றியமைக்கும் ஒரு பதிலை கிருஷ்ணர் சொன்னார்.
அண்ணா, ஜராசந்தன் வரும்போதெல்லாம் உலகில் உள்ள அத்தனை அதர்மக்கார அரசர்களையும் அரக்கர்களையும் தன் படையில் சேர்த்து கொண்டு வருகிறான். அவன் மீண்டும் மீண்டும் குப்பைகளை சேர்த்து வரட்டும். நான் ஒரே இடத்தில் வைத்து அத்தனை குப்பைகளையும் சுத்தம் செய்வேன். அதற்காகவே அவனை உயிரோடு விடுகிறேன் என்றார் கிருஷ்ணர். இது கிருஷ்ணரின் வியூகம். அவர் போரை தவிர்க்கவில்லை, மாறாக வருங்கால மகாபாரத போருக்காக மைதானத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் பதினெட்டாவது முறை நடந்த தாக்குதல் மிகவும் பயங்கரமானது. இந்த முறை ஜராசந்தனுடன் காலயவனன் என்ற வெளிநாட்டு வீரனும் சேர்ந்திருந்தான். அவனுக்கு எந்த ஆயுதத்தாலோ தேவர்களாலோ அல்லது அசுரர்களாலோ மரணம் நிகழாது என்ற வரம் இருந்தது. இங்கே கிருஷ்ணர் உலகையே வியக்க வைக்கும் ஒரு செயலை செய்தார். காலயவனன் மதுராவை சூழ்ந்தபோது கிருஷ்ணர் எந்த ஆயுதமும் இல்லாமல் போர்க்களத்தில் முதுகை காட்டி ஓடினார். மக்கள் கத்தினார்கள். நம் காவலன் பயந்து விட்டாரா என்று வீரர்கள் திகைத்தார்கள். கிருஷ்ணர் ரஞ்சோடாக ஓடிக்கொண்டே இருந்தார். காலயவனன் அவரை துரத்திக் கொண்டே இருந்தான். ஆனால் அந்த ஓட்டம் கோழைத்தனம் அல்ல, அது காலயவனனின் மரண சாசனம். கிருஷ்ணர் அவனை இக்ஷ்வாகு வம்சத்து அரசனான முசுகுந்தன் பல நூற்றாண்டுகளாக தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு குகைக்கு அழைத்துச் சென்றார். காலயவனன் தவறுதலாக முசுகுந்தனை கிருஷ்ணர் என்று நினைத்து எட்டி உதைக்க, தூக்கம் கலைந்து முசுகுந்தன் பார்த்த மாத்திரத்தில் காலயவனன் எரிந்து சாம்பலானான். ஆயுதம் ஏந்தாமல் எதிரியை அழிக்கும் இந்த கலை கிருஷ்ணருக்கு மட்டுமே தெரிந்திருந்தது. அதன் பிறகு மதுராவில் தான் இருக்கும் வரை அப்பாவி மக்கள் போரின் நெருப்பில் கருகிக் கொண்டே இருப்பார்கள் என்பதை கிருஷ்ணர் உணர்ந்தார். இங்கேதான் வரலாற்றின் மிகப்பெரிய இடப்பெயர்ச்சியை கிருஷ்ணர் நிகழ்த்தினார். ஒரே இரவில் ஒட்டுமொத்த மதுராவையும் காலி செய்ய உத்தரவிட்டார். கடலின் நடுவே ஒரு தங்க நகரம் உருவாவதைக் கண்டு மக்கள் ஆச்சரியத்தில் உறைந்து போனார்கள். அதுதான் துவாரகை. விஸ்வகர்மா அந்த நகரை கடலுக்கு அடியில் உருவாக்கினார். கிருஷ்ணர் தனது யோக மாயையினால் லட்சக்கணக்கான மக்களை ஒரே இரவில் மதுராவிலிருந்து துவாரகைக்கு மாற்றினார். மறுநாள் காலை ஜராசந்தன் மதுராவுக்கு வந்தபோது அங்கே காலியான வீதிகளையும் நிசப்தத்தையும் மட்டுமே கண்டான். அவன் கத்தியபடியே நின்றான். ஆனால் கிருஷ்ணர் இப்போது மதுராவின் இடையன் அல்ல, அவர் துவாரகாதீசராகிவிட்டார். துவாரகையை உருவாக்கியது வெறும் தற்காப்புக்காக மட்டுமல்ல, காலம் சாதகமாக இல்லாத போது பின்வாங்குவது பலவீனமல்ல, அது ஒரு நீண்ட பாய்ச்சலுக்கான தயாரிப்பு என்ற செய்தியை சொல்லவே. துவாரகையின் பிரகாசம் இந்திரனின் சொர்க்கத்தையே மிஞ்சியது. ஆனால் கிருஷ்ணர் அங்கே ஆடம்பரத்திற்காக செல்லவில்லை, நீதிக்கான ஒரு புதிய மையத்தை உருவாக்கவே சென்றார். இங்கிருந்துதான் அவர் மகாபாரத போருக்கான காய்களை நகர்த்தத் தொடங்கினார். அங்கே அவர் தனது சொந்த உறவினர்களையும் குரு வம்சத்து வீரர்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. கம்சனை கொன்றது வெறும் ஆரம்பம்தான். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் கிருஷ்ணர் தூதுவராக நிற்கும் போதுதான் உண்மையான அதிர்ச்சிகள் காத்திருந்தன.
இறுதியில் குருக்ஷேத்திர மண்ணை அதர்மக்காரர்களின் இரத்தத்தால் நனைத்து தர்மத்தை நிலைநாட்டினார். துவாரகையின் செல்வச் செழிப்புக்கும் கடலலைகளுக்கும் நடுவே கிருஷ்ணர் இப்போது ஒரு மன்னராக மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பாரத தேசத்தையும் இயக்கும் ஒரு சூத்திரதாரியாக மாறியிருந்தார். ஆனால் உலகமே அதிர்ந்து போன ஒரு விஷயம் என்னவென்றால், தங்கமயமான நகருக்கு சொந்தக்காரரான கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்தில் ஏதுமற்ற நிலையில் இருந்த பாண்டவர்களுக்கு தேரோட்டியாக மாற சம்மதித்ததுதான். தான் அதிகாரத்தின் பக்கம் இல்லை, உண்மையின் பக்கம் இருப்பவர் என்பதை கிருஷ்ணர் நிரூபித்த லீலை அது. கதையில் ஒரு பயங்கரமான திருப்பம் எப்போது வந்தது என்றால், ராஜசூய யாகத்தின் போது சிசுபாலன் சபையோர் முன்னிலையில் கிருஷ்ணரை மிக கேவலமாக வையத் தொடங்கினான். கிருஷ்ணர் அமைதியாக புன்னகைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து அனைவரும் வியந்தனர். ஆனால் சிசுபாலன் தனது நூறாவது வசவை முடித்த போதுதான் அந்த அதிர்ச்சி அரங்கேறியது. கிருஷ்ணர் தனது கையை உயர்த்தியதும் காற்றில் எழுந்த அந்த பயங்கரமான சத்தம் அனைவரையும் நடுங்க வைத்தது. யாராலும் தடுக்க முடியாத, இலக்கை மாற்ற முடியாத சுதர்சன சக்கரம் அங்கே தோன்றியது. ஒரு நொடியில் சிசுபாலனின் தலை துண்டிக்கப்பட்டது. சக்கரம் மீண்டும் கிருஷ்ணரின் விரலுக்கே வந்து அமைதியடைந்தது. கிருஷ்ணரின் அந்த புன்னகைக்கு பின்னால் இந்த பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய அழிக்கும் சக்தியும் ஒளிந்திருக்கிறது என்பதற்கான எச்சரிக்கையாக அந்த சபை அதை உணர்ந்தது. ஆனால் கதையின் மிகவும் இருண்டு மற்றும் நெஞ்சை பதற வைக்கும் பகுதி அஸ்தினாபுரத்து சபையில் ஒரு ராணியின் மானம் ஏலத்திற்கு விடப்பட்ட போது தொடங்கியது. திரௌபதியின் துகிலுரிதல் என்பது தேவர்களையே நடுங்க வைத்த ஒரு தருணம். பீஷ்மர் போன்ற மாவீரர்கள் தலைகுனிந்து நின்றபோதும் பாண்டவர்கள் செயலற்றிருந்த போதும் அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. துச்சாதனன் சேலையை இழுக்க இழுக்க அது குறையவே இல்லை. அந்த ஆடை கிருஷ்ணரின் எல்லையற்ற அருளின் நீட்சியாக இருந்தது. ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், கிருஷ்ணர் அங்கே நேரில் இல்லை. ஆனால் அவரது எண்ணமே சூனியத்திலிருந்து முடிவில்லாத ஆடைகளை உருவாக்கியது. தர்மத்தை காக்க இயற்கையின் விதிகளை மாற்ற வேண்டியிருந்தாலும் தான் தயங்க மாட்டேன் என்பதை கிருஷ்ணர் அன்று தெளிவுபடுத்தினார். குருக்ஷேத்திர போருக்கான விதை அந்த தருணத்திலேயே விழுந்துவிட்டது. போருக்கு முன்னதாக கிருஷ்ணர் அமைதி தூதுவராக கௌரவர்களின் சபைக்கு சென்றபோது துரியோதனன் அகங்காரத்தால் அவரை சிறைபிடிக்க முயன்றான். இது வரலாற்றின் மிகப்பெரிய முட்டாள்தனம். வீரர்கள் கிருஷ்ணரை நோக்கி அடியெடுத்து வைத்தபோது சபையே அதிரும்படி ஒரு பேரொளி கேட்டது. கிருஷ்ணரின் உருவம் திடீரென வளரத் தொடங்கியது. அவரது உடலிலிருந்து கோடிக்கணக்கான சூரியன்களின் ஒளி வீசியது. அதுதான் விஸ்வரூபத்தின் முதல் காட்சி. பார்வையற்ற திருதராஷ்டிரருக்கும் அந்த ஒரு கணத்தில் தெய்வீக பார்வை கிடைத்தது. கிருஷ்ணருக்குள்ளேயே பிறப்பும் அவரது கோரமான தாடைகளுக்குள்ளேயே இறப்பும் அடங்குவதை அவர் கண்டார். ஒட்டுமொத்த பிரபஞ்சமும், நட்சத்திரங்கள், கிரகங்கள், காலம், தேவர்கள் என அனைத்தும் அந்த ஒரு கார்மேக நிறத்தவனின் உடலுக்குள் ஆடிக்கொண்டிருந்தன. துரியோதனன் நடுங்கினான். சபையே சிலையாக நின்றது. தான் யாரை சிறைபிடிக்க நினைக்கிறானோ அவர்தான் இந்த உலகிற்கே சிறை என்பதை கிருஷ்ணர் வார்த்தையின்றி உணர்த்தினார். இறுதியில் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் சங்கு முழங்கிய போது மற்றொரு அதிர்ச்சியான காட்சி அரங்கேறியது. உலகின் சிறந்த வில்வித்தை விக்கனான அர்ஜுனன் தனது உறவினர்களைக் கண்டு நடுங்கி வில்லை கீழே போட்டான்.
அப்போது போர்க்களத்தின் நடுவே காலமே உறைந்து நின்றது.
கிருஷ்ணர் வழங்கிய பகவத்கீதை அறிவுரை அர்ஜுனனின் மனதை உலுக்கியது. அர்ஜுனா, நீ யாரை கொல்லப் போகிறாய்? இவர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டார்கள். நீ வெறும் கருவிதான் என்றார் கிருஷ்ணர். போர் என்பது போர்க்களத்தில் நடப்பது மட்டுமல்ல, மனிதனின் மனதிற்குள் நடப்பது என்பதையும் அவர் காட்டினார். பின்னர் அந்த மாபெரும் போர் தொடங்கியது. கிருஷ்ணர் ஆயுதம் ஏந்தாமல் தனது புத்திசாலித்தனத்தாலும் வியூகங்களாலும் பீஷ்மர், துரோணர், கர்ணன் போன்ற வெல்ல முடியாத வீரர்களை வீழ்த்தினார். கிருஷ்ணரின் கதையில் பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், அவர் நிலைத்திருந்தால் ஒரே நொடியில் போரை முடித்திருக்கலாம். ஆனால் மனிதர்கள் தங்கள் வினைகளின் பலனை தாங்களே அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அவர் அவர்களை போராடவிட்டார். அவர் தர்மத்திற்காக சில நேரங்களில் விதிகளையும் மீறினார். கிருஷ்ணர் என்பது கோவிலில் இருக்கும் சிலை மட்டுமல்ல, கஷ்டமான நேரங்களில் நம்மை வழிநடத்தும் ஒரு உணர்வு என்பதை இந்த கதை சொல்கிறது. கம்சனை கொன்றது முதல் மகாபாரத போர் வரை கிருஷ்ணரின் ஒவ்வொரு அடியும் ஒரு ரகசியத்தையும் பாடத்தையும் கொண்டிருந்தது. மகாபாரத போருக்கு பிறகு அமைதி வரும் என்று உலகம் நினைத்தது. ஆனால் பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. லட்சக்கணக்கான வீரர்கள் இறந்து கிடந்த அந்த போர்க்களத்தில் காந்தாரி தனது நூறு மகன்களையும் இழந்த துக்கத்தில் கிருஷ்ணரை நோக்கி தன் விரலை நீட்டி ஒரு சாபமிட்டார். கிருஷ்ணா, என் பக்தி உண்மையானால் இன்று என் குலம் அழிந்தது போல முப்பத்தாறு ஆண்டுகளில் உன் யாதவ குலமும் தங்களுக்குள் சண்டையிட்டு அழியும் என்றார். இதை கேட்டு கிருஷ்ணர் கோபப்படாமல் புன்னகையுடன் அப்படியே ஆகட்டும் என்றார். தர்மத்திற்கான வேலை முடிந்ததும் அதை செய்தவரும் கிளம்ப வேண்டும் என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. காலம் உருண்டோடியது. செல்வச் செழிப்பிலிருந்த துவாரகை அகங்காரத்திலும் போதையிலும் மூழ்கியது. கிருஷ்ணரின் மகன்களே முனிவர்களை கேலி செய்யத் தொடங்கினர். ஒருமுறை கிருஷ்ணரின் மகன் சாம்பன் பெண் வேடமிட்டு தனக்கு என்ன பிறக்கும் என்று முனிவர்களிடம் கேட்க, அவர்கள் கோபத்தில் உன் வயிற்றில் ஒரு இரும்பு உலக்கை பிறக்கும், அது உன் குலத்தையே அழிக்கும் என்று சாபிட்டனர். அதேபோல் ஒரு இரும்பு உலக்கை பிறந்தது. பயந்து போன யாதவர்கள் அதை தேய்த்து தேய்த்து தூளாக கடலில் கொட்டினர். ஆனால் அதன் ஒரு சிறு துண்டு மட்டும் எஞ்சியது. அதை ஒரு மீன் விழுங்கியது. அந்த துண்டு பின்னர் ஒரு வேடனின் அம்பின் நுனியாக மாறியது. இது கடவுளாலேயே தவிர்க்க முடியாத விதியின் விளையாட்டாக அமைந்தது. கதையின் மிகவும் பயங்கரமான திருப்பம் பிரபாச தீர்த்தக்கரையில் யாதவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டதுதான். அங்கே வாளோ வில்லோ இல்லை. அவர்கள் அங்கிருந்த புற்களை பறித்தபோது அவை இரும்பு தண்டுகளாக மாறின. ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு ஆயிரக்கணக்கான யாதவர்கள் மடிந்தனர். மகாபாரத போரை நிறுத்த முயன்ற கிருஷ்ணர் இன்று தன் குலமே அழிவதை கண்முன்னே பார்த்தார். நினைத்திருந்தால் அவர் தடுத்திருக்கலாம். ஆனால் அநீதி இழைப்பது எதிரியாக இருந்தாலும் சரி, சொந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, அழிவு நிச்சயம் என்ற செய்தியை அவர் சொல்ல விரும்பினார். பலராமன் கடலோரத்தில் சமாதியடைந்தார். கிருஷ்ணர் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது ஜரா என்ற வேடன் அவரது பாதத்தை தொலைவிலிருந்து பார்த்து மான் என்று நினைத்து அம்பெய்தினான். அந்த துண்டு பின்னர் ஒரு வேடனின் அம்பின் நுனியாக மாறியது. இது கடவுளாலேயே தவிர்க்க முடியாத விதியின் விளையாட்டாக அமைந்தது.
அது அந்த உலக்கையின் துண்டால் செய்யப்பட்ட அம்பு.
அருகில் வந்து பார்த்த வேடன்தான் கடவுளையே அடித்து விட்டோம் என்று அழுது புரண்டான். ஆனால் கிருஷ்ணரோ, பயப்படாதே, திரேதா யுகத்தில் நான் ராமனாக இருந்தபோது உன்னை, வாலியை மறைந்திருந்து கொன்றேன். இன்று நீ உன் கணக்கை தீர்த்து கொண்டாய் என்றார். கடவுளும் கர்ம வினையை ஏற்றுக்கொண்ட தருணம் அது. கிருஷ்ணர் தனது உடலை நீத்ததும் துவாரகையை கடல் அலைகள் வந்து மூழ்கடித்தன. விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட அந்த தங்க நகரம் நீருக்குள் மறைந்தது. இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை இது உணர்த்துகிறது. கிருஷ்ணர் தனது வாழ்வை ஒரு சாதாரண மனிதனைப் போல முடித்துக்கொண்டு மரணம் என்பது முடிவல்ல, ஒரு புதிய தொடக்கம் என்பதை கற்பித்தார். துவாரகை மறைந்து கிருஷ்ணர் வைகுந்தம் சென்ற பிறகு எல்லாம் முடிந்துவிட்டது என்று தோன்றலாம். ஆனால் கலியுகம் தொடங்கிய போதுதான் உண்மையான சவாலே ஆரம்பமானது. கிருஷ்ணர் மறைந்தது என்பது ஒரு மனிதன் மறைந்தது மட்டுமல்ல, இவ்வளவு காலம் அநீதியை தடுத்து நிறுத்திய ஒரு பாதுகாப்பு கவசம் விலகியது போன்றது. கிருஷ்ணர் எங்கேயும் போகவில்லை. அவர் நம் எண்ணங்களிலும் காலத்தின் ஒவ்வொரு துகளிலும் இருக்கிறார். மகாபாரத போர் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணரை தேடி நீங்கள் எங்கோ போக வேண்டியதில்லை. உங்களுக்குள் இருக்கும் அர்ஜுனனை தட்டி எழுப்பினால் போதும். இந்த கதையின் மூலம் கிருஷ்ணரின் வாழ்வு என்பது ஒரு தொடர்ச்சியான பாடம் என்பதை உணரலாம்.